மார்கஸ் என்ற பையனை போலீசார் அழைத்துச் செல்வதிலிருந்து படம் தொடங்குகிறது. அவரது முகத்தை மிகவும் சோகமாக பார்க்கிறோம். அவன் போவதைக் கண்டு மிகவும் சோகமாக அவனுடைய தாயும் தங்கையும் நின்று கொண்டிருந்தனர். மார்கஸின் சகோதரி தனது குடும்பம் பல ஆண்டுகளாக சேலம் நகரத்தில் வசித்து வருவதாக தனது கதையைச் சொல்கிறார். சேலத்தின் வரலாறு மிகவும் பயங்கரமானது மற்றும் பிரவுனி. ஏனெனில் பதினேழாம் நூற்றாண்டில் இங்கு சூனிய சோதனைகள் அதிகம் செய்யப்பட்டன. அதாவது பெண்களை மந்திரவாதிகள் என்று நினைத்து கொன்றார்கள். அவர்களில் நிறைய பொதுவான அப்பாவி பெண்கள் இருந்தனர். அவர்கள் மந்திரவாதிகள் என்று நினைத்து கொல்லப்பட்டனர். மற்றும் மார்கஸின் சகோதரி, அதன் பெயர் பில்லி, கூறுகிறார், நான் என் வீட்டில் எங்க அம்மா மற்றும் இரண்டு சகோதரர்களுடன் வசிக்கிறேன். ஒருவர் மார்கஸ், அவர் காவல்துறையால் பிடிக்கப்பட்டார். மற்றவர் சிறியவர். சோம்பேறியாக இருந்த எங்களுடன் மாமாவும் வசிக்கிறார். இப்போது கதை கடந்த காலத்திற்கு செல்கிறது. அங்கு பில்லியின் சகோதரர்கள் இருவரையும் பார்க்கிறோம். அவர்கள் சைக்கிளை விட்டு வீட்டிற்குச் செல்லும் போது அவர்களின் தம்பி காட்டிலிருந்து ஏதோ சத்தம் கேட்கிறார். அவனை பின்தொடர்ந்து கொண்டே காட்டில் ஒரு இடிபாடு போன்ற ஒரு வீட்டிற்குச் செல்கிறான். சோதனைக்குப் பிறகு அவர் அங்கு ஒரு கத்தி மற்றும் கத்தியைக் கண்டார். இப்போது இங்கே அவருடைய மூத்த சகோதரர் மார்கஸும் வந்தார். இந்த இரண்டு விஷயங்களையும் பார்த்தவன் தன் தம்பியின் கையிலிருந்து விரைவாக அவற்றை பறித்தான். இந்த வீடு யாரோ ஒருவரின் பைத்தியக்கார வீடாக இருக்க வேண்டும் என்பதை மார்கஸ் உணர்ந்தார். அதனால்தான் இவற்றை இங்கு வைத்துள்ளார். அதனால்தான் தம்பியை உடனே இங்கிருந்து போகச் சொல்கிறான். மேலும் சகோதரர்கள் இருவரும் வீட்டிற்கு கிளம்புகிறார்கள். வழியில் சிறுமி தனது பூனையைப் பற்றி பேச ஆரம்பித்தாள். மார்கஸ் அவளை அலட்சியப்படுத்தியவுடன் இளைய சகோதரர் அவளுடன் சண்டையிடத் தொடங்கினார். ஆனால் பூனையைப் பற்றி பேச ஆரம்பித்ததும் மார்கஸ் கோபமடைந்தார். அவனும் அவளுடன் சண்டையிட ஆரம்பித்தான். இதை பார்த்த அவனது தங்கை, என்னைப் போலவே காதலிக்கிறானே என்று சந்தோஷப்பட்டார். வீட்டை அடைந்ததும் மார்கஸின் தம்பி மீண்டும் ஒரு முறை அவள் சத்தம் கேட்கிறாள். அவள் பையை சோதித்தபோது அவளுடைய பையில் கத்தி இருந்தது. அது குப்பையில் இருந்தது. என் பையில் கத்தி எப்படி வந்தது என்று நினைத்து குழந்தை மிகவும் ஆச்சரியமடைந்தது. நாங்கள் அதை விட்டுவிட்டோம். கவலைப்பட்டு உன் பையில் என்ன இருக்கிறது என்று மாமா கேட்கிறார். ஆனால் பையில் எதுவும் இல்லை என்று குழந்தை சொல்கிறது. பில்லி அவனது அம்மாவுடன் இருந்தபோது நான் என் நண்பனுடன் விருந்துக்கு செல்ல வேண்டும் என்று அவனிடம் வாக்குவாதம் செய்தாள். உங்கள் சகோதரர்களை கவனித்துக் கொள்ள வேண்டியிருப்பதால் நீங்கள் செல்ல முடியாது. ட்ரெஸ்ஸலின் அம்மா வேலைக்குச் செல்வார். பில்லி அவரது மூத்த மகள். ஆனால் நான் எல்லா நிலையிலும் செல்ல வேண்டும் என்று அவள் அம்மாவிடம் வற்புறுத்தினாள். பின்னர் மார்கஸ் மற்றும் அவரது இளைய சகோதரர் வீட்டில் அங்கு பில்லி மற்றும் மார்கஸ் வாதிடுகின்றனர். அவளுடைய அம்மா பில்லியை கடிந்து கொண்டு வீட்டை விட்டு வெளியே போகத் துணியாதே என்று கூறுகிறார் என்று சொல்லிவிட்டு வேலைக்குச் சென்றாள். பில்லியின் சகோதரர் மீண்டும் அதே குரலை கேட்கிறார். அவனால் அவள் பேச்சை மட்டும் கேட்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அதனால் கவலைப்பட்டு தன் அறைக்கு சென்றான். மேலும் சுவரில் மாட்டியிருந்த கத்தியை சுத்தம் செய்யத் தொடங்குகிறார். அது நீண்ட நாட்களுக்கு முன்பு இருந்தது போலிருந்தது. நான் விளையாடுவேன் என்று கத்தியில் எழுதப்பட்டிருந்தது. பில்லின் சகோதரர் கத்தியைத் தொட்டவுடன் அவர் கடந்த கால விசித்திரமான விஷயங்களைக் கண்டார். எங்கு பார்த்தாலும் பெண்களின் பிணங்களும் இரத்தமும் பதினேழாம் நூற்றாண்டை எட்டியது போலிருந்தது. அப்போது யாரோ அவன் வீட்டு வாசலுக்கு வந்தான். வரிகள். இந்த கத்தியை பார்த்தால் ஏதோ சாபமோ சாபமோ என தெளிவாகத் தோன்றியது. ஆனால் இப்போது மெல்ல மெல்ல மார்கஸின் அண்ணன் இந்த குரலின் கட்டுப்பாட்டிற்குள் வந்து கொண்டிருந்தான். அவனது நடத்தையும் வினோதமாக இருந்தது. குரல் சொன்னதை செய்து கொண்டிருந்தது. பின்னர் மார்கஸ் அறைக்கு வந்தார். அவர் தனது சகோதரரிடம், நான் உன்னுடன் ஒரு படம் பார்க்க விரும்புகிறேன் என்று கூறினார். தம்பியுடன் வெளியே வந்தான். இந்த மூன்று உடன்பிறப்புகள் மற்றும் பில்லியின் நண்பர் எங்கே? ஆனால் இங்கும் அண்ணனின் நடத்தை வினோதமாக இருந்தது. யாரோ ஒருவரின் கட்டுப்பாட்டிற்குள் செல்வது போல் அவரது நிலை தெளிவாகிக் கொண்டிருந்தது. அவர் அதே குரலை கேட்டுக்கொண்டிருந்தார். அதைக் கேட்டு விசித்திரமான விஷயங்களைச் செய்தார். மார்கஸ் தனது நிலையை சந்தேகிக்கத் தொடங்குகிறார். அதே நேரத்தில் பில்லியின் நண்பரும் அவருடன் விருந்துக்கு வந்தார் மற்றும் அவரது மாமாவும். இங்கே மார்கஸ் மற்றும் பில்லியின் கட்சி மீண்டும் விவாதிக்கப்படுகிறது. வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என்று உங்கள் அம்மா உங்களுக்கு உத்தரவிட்டதாக அவரது மாமா பில்லியிடம் கூறுகிறார். ஆனால் அவரது நண்பர் அவரை அழைத்துச் செல்ல வந்ததால் அவர் இப்போது செல்ல தயாராக இருந்தார். இதற்கிடையில் மார்கஸின் சகோதரர் கேட்கும் குரல் உண்மையில் ஒரு ஆத்மா என்று நாம் காண்கிறோம். எது முற்றிலும் மேலும் அந்த ஆவி அவர்களை எப்படியாவது தடுத்து நிறுத்த விரும்பியது. அதனால் அவர்கள் அந்த கத்தியில் எழுதப்பட்டபடி அவருடன் விளையாடலாம், நான் விளையாடுவேன் என்று. ஆனால் அந்த விளையாட்டைப் பற்றி அவர்கள் யாருக்கும் தெரியாது. அப்போது மார்கஸின் அண்ணன் அந்த விளையாட்டை விளையாட நீங்கள் அனைவரும் வீட்டிற்குள் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். இப்போது மார்கஸ் தனது சகோதரனின் வார்த்தைகள் மற்றும் அவரது மாறிவரும் நடத்தையால் அதிர்ச்சியடைந்தார். பின்னர் அவர் தனது சகோதரரிடம், பில்லியும் நானும் எங்கள் நண்பர்களுடன் இரண்டு மணி நேரம் மட்டுமே விருந்துக்கு செல்கிறோம் என்று கூறுகிறார். அதுவரை மாமாவோடு விளையாடி மகிழுங்கள். இதை மார்கஸிடம் கேட்டதும் அவரது சகோதரர் கோபமடைந்து கூறுகிறார், சரி பார்ட்டிக்கு போகணும்னா போ, ஆனால் அதற்கு முன் நான் என்னுடன் விளையாட வேண்டியிருந்தது. இப்போது மாமாவும் எனக்கு இந்த ஆட்டம் வேண்டாம், நான் போகிறேன் என்று கூறுகிறார். ஆனால் மார்கஸின் அண்ணன் கோபத்துடன் மாமாவை அங்கேயே உட்காரச் சொல்லி ஆட்டத்தை பங்கெடுக்கச் செய்கிறார். அவர் கோபமாக இருப்பதை பார்த்து எல்லோரும் அங்கேயே அமர்ந்திருக்கிறார்கள். அவர் விளையாட்டின் விதிகளைச் சொல்கிறார். பிறகு எல்லோரிடமும் நான் விளையாடுவேன், நான் விலக மாட்டேன் என்று தன்னுடன் மீண்டும் சொல்லச் சொல்கிறார். அதாவது ஆட்டம் போடுவேன், அதை விடமாட்டேன். இதை எல்லோரும் சொன்னதும் மார்கஸின் சகோதரர் அதே கத்தியை தனது பையிலிருந்து எடுக்கிறார். அவரிடம் கத்தியை கொடுத்த பிறகு ஏதோ தவறு இருப்பதாக உணர்ந்ததால் மார்கஸ் உடனடியாக கத்தியை பறித்தார். சிறிய சகோதரனை எப்படி இப்படி ஒரு நிலையில் விட்டுவிட முடியும்? இது சில மணி நேரங்கள்தான், ஆனால் நான் அதை பற்றி கவலைப்படுவேன். இதை பற்றி மார்கஸ் கூறுகிறார், நீங்கள் கவலைப்படாமல் செல்லுங்கள், நான் இங்கே இருக்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன். அதனால் பின்னி தன் தோழிகளுடன் கிளம்புகிறாள். ஆனால் அவளது சகோதரனின் ஆன்மா மிகவும் கோபமாக இருக்கிறது. அவள் கத்தி மார்கஸிடம் இந்த கத்தியில் எழுதப்பட்ட வார்த்தைகளை மீண்டும் சொல்கிறாள். மார்கஸ் அந்த வார்த்தைகளை படிக்கும்போது அவர் தனது சகோதரனைப் போன்ற விசித்திரமான விஷயங்களையும் பார்க்கிறார். அதனால் அவர் மிகவும் பயந்தார். அவர் சுய நினைவு திரும்பியதும் மார்கஸின் தம்பி அவனிடம் வந்தான். இப்போது சிறிது நேரம் கழித்து தம்பி தன் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தான். அப்போது மார்கஸ் அங்கு வருகிறார். அமைதியாக கத்தியை எடுத்துக்கொண்டு நடக்க ஆரம்பித்தான். இந்த கலையால் தம்பியின் கண்கள் திறந்தன.
அவர் மார்கஸை பின்தொடரத் தொடங்குகிறார். அதனால் மார்கஸ் என்ன செய்யப் போகிறார் என்பதை பார்க்கலாம். மார்கஸ் குளியலறையில் தன்னை பூட்டிக் கொண்டார். மேலும் கண்ணாடி முன் நின்றபோது ஒரு சிறுவனின் ஆன்மாவை பார்த்தான். அவரது நெற்றியில் குறுக்கு அடையாளம் போடப்பட்டது. அவரை பார்த்ததும் மார்கஸும் கத்தியால் நெற்றியில் அதே குறுக்கு அடையாளத்தை செய்கிறார். அவர் கட்டுப்பாட்டில் இருந்தார் மற்றும் அவர் மார்கஸை கூட தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தார். அவரது சகோதரர் மார்கஸை பற்றி கவலைப்பட்டார். எனவே அவர் கதவை திறக்கச் சொன்னார். கதவை திறந்து பார்த்தபோது அண்ணன் பயந்து போன நிலையில் இருந்ததைக் கண்டான். அவன் மாமாவிடம் ஓடி வந்து எல்லாவற்றையும் சொன்னான். இருவரும் அவரிடம் வந்ததும் மார்கஸ் கத்தியையும் கயிற்றையும் எடுத்துக்கொண்டு வெளியே சென்றார். வீட்டிற்கு வெளியே மரத்தில் மார்கஸ் மற்றும் ஒரு முடிச்சு செய்ய கயிறு கட்டி, அப்போது அவருக்குள் இருக்கும் ஆன்மா, நான் உன்னுடன் ஹேங்மேன் என்ற விளையாட்டை விளையாட விரும்புகிறேன் என்று மாமாவிடம் கூறுகிறது. ஆனால் மாமா அவரை அலட்சியப்படுத்தினார். இப்படி நடந்து கொள்கிறான் என்று மார்கஸுக்கு என்ன நேர்ந்தது என்று அவன் அருகில் செல்ல ஆரம்பித்தான். அவன் அருகில் வந்தவுடனேயே மார்கஸுக்குள் இருந்த ஆன்மா கோபமடைந்து மாமாவின் கழுத்தில் கயிற்றை போட்டான். அவளை கயிற்றில் தொங்கவிட்டு அவளை கொல்ல கயிற்றை இழுத்தான். பார்ட்டியில் பில்லி தன் தோழியுடன் பேசிக் கொண்டிருந்தாள். இனி இந்த நகரத்தில் வாழ விருப்பமில்லை என்று கூறுகிறாள். அவள் தோழிக்கு கல்யாணமானதும் இந்த ஊரை விட்டுப் போய்விடுவோம். பின்னர் பில்லியின் பானம் முடிந்தது. அவள் அதை எடுக்க உள்ளே செல்கிறாள். அப்போது அவள் தோழியுடன் வேறொரு பெண்ணை பார்க்கிறாள். அவள் உடைத்தாள். ஏனெனில் அவன் தன்னை ஏமாற்றுகிறான் என்று புரிந்து கொண்டதால் பார்ட்டியை விட்டு வெளியேறி அழுது கொண்டே வீட்டிற்கு சென்றாள். பில்லியின் நண்பன் வெளியில் தனியாக இருந்த மார்கஸ் சிறிது நேரம் கழித்து மார்கஸ் இங்கு வருகிறான். இப்படி மார்கஸை பார்த்து பயந்து போகும் மற்றவர்களும் இப்போது மார்கஸ் ஒரு நண்பனை அழைத்து செல்கிறான். அவன் சிறுவனை பிடித்து அவனது கழுத்தில் கத்தியை வைத்து அவனுடன் ஒரு விளையாட்டை விளையாடச் சொன்னான். பின்னர் எல்லோரும் மறைத்து வைத்திருந்த ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டை விளையாடத் தொடங்கினர். அவள் வீட்டிற்குச் செல்லும்போது வழியில் தன் தம்பியை சந்தித்தாள். ஒரு ஆன்மா மார்கஸை ஆட்கொண்டிருப்பதாக அவன் அவளிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். மேலும் அவர் மாமாவை எப்படி தூக்கிலிட்டு கொன்றார். ஆனால் பில்லி அவள் வார்த்தைகளை நம்பவில்லை. அதற்குள் பில்லியின் நண்பன் ஓடி வந்தான். மேலும் அவள் பயந்தாள். அவள் அவனிடம் மார்கஸை பற்றி சொல்லத் தொடங்குகிறாள். என் தம்பி சொல்வது சரிதான் என்று பில்லி புரிந்து கொண்டார். மேலும் எங்கள் சகோதரன் மார்கஸை காப்பாற்ற வேண்டும் என்று அவள் தன் தம்பியிடம் சொல்கிறாள். அப்போது பில்லியின் தம்பி அவர்கள் இருவருக்கும் ஒரு வழி சொல்கிறார். மார்கஸுக்குள் இருக்கும் ஆன்மாவை எப்படி விடுவிக்க முடியும்? அவரிடம் கத்தியும் நாட்குறிப்பும் கிடைத்த இடிபாடுகளைப் பற்றி சொல்கிறார். மார்கஸுக்குள் இருக்கும் ஆன்மாவை எப்படி விடுவிப்பது என்று டைரியில் ஏதோ எழுதப்பட்டிருக்கலாம் என்கிறார். அங்கே மார்கஸுக்குள் இருந்த ஆன்மா இரக்கமற்றுப் போனதால் அவர் அனைவரையும் ஒவ்வொருவராகக் கொன்றார். அவர் யாரையாவது கூரையிலிருந்து கீழே தள்ளுவார். பின்னர் ஒருவரை கத்தியால் தாக்குவார். அங்கே அவர்கள் மூவரும் இடிபாடுகளுக்கு வந்து டைரியை படிக்கத் தொடங்குகிறார்கள். அவர்கள் சேலம் நகரத்தைப் பற்றிய உண்மையை எங்கே கற்றுக்கொள்கிறார்கள்? பதினேழாம் நூற்றாண்டில் சிலர் ஒரு அப்பாவி பெண்ணை சூனியக்காரி என்று கருதினர். அவளையும் தண்டிக்க நினைத்தார்கள். பெண்களால் அடிக்கப்பட்டு அவளது இளைய மகன் டேனியல் பெண்களால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டாள். பெண்கள் அவளை உயிர்ப்பிக்க முயன்றபோது டேனியல் தனது தாயுடன் ஓடிவிட்டார். அவள் காட்டிற்கு வந்து இந்த இடிபாடுகளில் வாழ்ந்தாள். சில நாட்களில் அவளைப் பற்றி மக்கள் அறிந்ததும் அவர்கள் காட்டுக்கு வந்து டேனியலை துன்புறுத்தி அவள் நெற்றியில் அடித்தனர் மற்றும் ஒரு கத்தி ஒரு குறுக்கு செய்தார். இதையெல்லாம் படித்த பில்லி அதிர்ச்சியடைந்தார். அவரும் பதட்டமாக இருந்ததால் டைரியில் இருந்த மீதி கதையை அவரால் படிக்க முடியவில்லை. ஆனால் பின்னர் டேனியலின் அம்மாவின் ஆன்மாக்கள் மற்றும் அவரைப் போன்ற அப்பாவி பெண்களின் ஆத்மாக்கள் அவருக்கு முன்னால் வருகின்றன. அவர்கள் சூனியக்காரர்கள் என்று நினைத்து கொல்லப்பட்டனர். மேலும் அவர் பில்லியை நாட்குறிப்பை படிக்கச் சொல்கிறார். இது அலறலுக்கு வழிவகுக்கிறது. அந்த குழந்தைகள் டேனியலை முட்களில் தொங்கவிட்டு அவரது நெற்றியில் ஒரு அடையாளத்தை வைத்திருந்த கத்தியால் அவரைக் கொன்றனர். பின்னர் அவர்கள் அனைவரும் அவரது உடல் முன் விளையாடத் தொடங்கினர். தங்கள் மகன் இறந்தவுடன் டேனியலின் அம்மா முற்றிலும் உடைந்துவிட்டார். அவள் எப்போதும் அழுதாள். ஆனால் அவள் மாறினாள். அவள் முற்றிலும் பேயை வணங்கத் தொடங்கினாள். அவள் முற்றிலும் சூனியக்காரியானாள். அதனால் அவள் மகனின் மரணத்திற்கு பழிவாங்கலாம். பின்னர் அவள் இறந்த மகன் டேனியலின் எலும்புகளைக் கொண்டு ஒரு கத்தியை உருவாக்கினாள். அவர் மீண்டும் தனது மகனை திரும்பப் பெற முடியும் பேய் வடிவில். பிறகு பேய் வடிவில் திரும்பியது நடந்தது. மேலும் அவர் அந்த மக்கள் அனைவரையும் கொன்றார். மேலும் அந்த விளையாட்டுகளை விளையாடுபவர் தோற்றால் அவர் கொல்லப்படுவார். ஆனால் அவர் கடைசியாக உயிர் பிழைத்திருந்தால் அவர் உயிருடன் இருக்கிறார். அவர் விளையாட்டின் வெற்றியாளர் என்று அழைக்கப்படுகிறார். பில்லி டேனியலின் அம்மாவின் ஆத்மாவிடம் கேட்கிறார், இந்த ஆட்டங்களில் டேனியலை தோற்கடித்தால் நாம் அனைவரும் உயிருடன் இருக்க முடியுமா? இதைக் கேட்டு உள்ளம் பலமாகச் சிரித்தது. பின்னர் சிறிது நேரம் கழித்து அவர் அவள் அங்கிருந்து மறைந்து விடுகிறாள். பில்லி தனது தம்பி மற்றும் நண்பரிடம் டேனியலுடன் ஒரு விளையாட்டை விளையாட வேண்டும். அதனால் அவரது உடலை கைப்பற்றிய அவரது சுங்கலிடமிருந்து எங்கள் சகோதரர் மார்கஸை காப்பாற்ற முடியும் என்று கூறுகிறார். அந்த விளையாட்டில் அவனுடைய தம்பி மிகவும் திறமையாக இருந்ததால் அவனுடன் டார்ச் கேம் விளையாடுவோம் என்று பில்லி முடிவு செய்கிறான். விளையாட்டில் இருக்கும் டார்ச்சின் வெளிச்சம் விளையாட்டிலிருந்து வெளியேறுகிறது. சிறிது நேரம் கழித்து நாங்கள் வீட்டிற்கு வந்ததும் அவரது தம்பி மார்கஸ், நான் உங்களுடன் ஒரு டார்ச் கேம் விளையாட விரும்புகிறேன் என்று கூறுகிறார். அவர்தான் என்று நம்பப்படுகிறது. பின்னர் ஆட்டம் தொடங்கியதும் அவரது இளைய சகோதரர் தனது ஜோதியுடன் மார்கஸை தேடத் தொடங்குகிறார். எல்லா விளக்குகளையும் அணைத்தான். திடீரென்று காலடிச் சத்தம் கேட்டது. அவர் சோதித்தபோது அது மார்கஸ். அவரை பார்த்ததும் தீபத்தை ஏற்றியபோது மார்கஸின் கால்கள் எரிய ஆரம்பித்தன. ஏனென்றால் அந்த குழந்தைகள் டேனியலை எரித்து கொல்ல முயன்றனர். இது மார்கஸுக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. அண்ணனிடம் இப்படி சண்டை போடும்போது அவனுடைய தம்பியால் அவனை பார்க்க முடியவில்லை. எனவே அவர் உடனடியாக ஜோதியை கழற்றுகிறார். ஆனால் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி டேனியலின் ஆன்மா அங்கிருந்து ஓடுகிறது. அதன் பிறகு பில்லி, அவரது சகோதரர் மற்றும் நண்பர் மூவரும் மார்கஸை தேட ஆரம்பித்தனர். பின்னர் அவர்கள் கூரையிலிருந்து இரத்தம் சொட்டுவதைக் காண்கிறார்கள். அது வேறு யாருடையது அல்ல, ஆனால் மார்கஸின் கூரையில் அவர் அமர்ந்திருந்ததால். எனவே இப்போது அவர்கள் மூவரும் சேர்ந்து அவர் மீது டார்ச் அடிக்க ஆரம்பித்தனர். மார்கஸ் எரிய ஆரம்பித்தது. ஆனால் இந்த நேரத்தில் பில்லி தனது சகோதரர் வலியில் இருப்பதை பார்த்து வருத்தப்படுகிறார். எனவே அவர் உடனடியாக டார்ச்சை வெளியே எடுக்கிறார். இப்போது சிறிது நேரத்தில் மார்கஸ் காயமடைந்து கூரையின் கீழே விழுந்தார். அவர் அமைதியாக அவரிடம் சென்றபோது மார்கஸ் பில்லியின் நண்பரின் மீது டார்ச்சை வைக்கிறார். அது அவரை மோசமாக எரிக்கத் தொடங்கியது. பார் பில்லி அந்த சபிக்கப்பட்ட கத்திகளால் மார்கஸை தாக்குகிறார். அது அவரை அவன் பில்லியின் நண்பனை விட்டு பிரிந்து விடுகிறான். அவனுடைய சகோதரனும் அவனுடைய நண்பனும் எங்காவது சென்று இங்கே ஒளிந்து கொள்கிறான். பில்லியின் சகோதரன் அவர்களிடம் கூறுகிறான், இந்த கத்தி டேனியலின் எலும்புகளால் ஆனது என்பதால் அவனுடைய ஆன்மாவின் உண்மையான ஆதாரம் இந்த கத்திதான் என்று அர்த்தம். மார்க்கஸும் இங்கு வரும் நேரம் அவர் தனது சக்தியால் சிறிய சகோதரனை வெடிக்கத் தொடங்குகிறார். பார், பில்லி கோபமடைந்தார். அதனால் அவர் கத்தியில் எழுதப்பட்டிருந்தார். மேலும் சாபத்தை முழுமையாக படிக்கத் தொடங்குகிறார். இதன் பொருள் டேனியலின் ஆன்மா மார்கஸின் உடலை விட்டு வெளியேறியது. ஆனால் இப்போது அவர் பில்லியின் உள்ளே வந்து அவரை பிடித்துள்ளார். இங்கே பில்லி தன்னை தாக்கும் பல ஆன்மாக்களை பார்க்கிறார். இப்போது பில்லியும் ஆன்மா உலகத்தை அடைந்தார். அங்கு அவர் டேனியலை தாக்குகிறார். இதனால் அவர் அவரை முடிக்க முடியும். பின்னர் திடீரென்று அவள் நிஜ உலகத்திற்கு திரும்பிச் செல்கிறாள். அவள் கிட்டத்தட்ட டேனியலின் ஆன்மாவை கொன்றுவிட்டதாக எல்லோரிடமும் சொல்கிறாள். ஆனால் அவள் கைகளில் இருந்த இரத்தத்தை பார்த்தாள். அது டேனியலிந்து. ஆம், வேறு யாருடையது அல்ல. அவள் அதை அவள் கைகளில் வைத்திருந்தாள். இரத்தம் நிரம்பியது. கைகளும் சுவர்களில் அடிக்க ஆரம்பித்தன. அதாவது ஆன்மாவின் உலகத்திலிருந்து பூனை திரும்பி வந்தது மட்டுமல்ல, டேனியலும் அதனுடன் வந்துவிட்டது. அவர்கள் ஓட நினைக்கும் இரத்தக் கரைகள் வீடு முழுவதும் பரவத் தொடங்குகின்றன. ஆனால் எப்படியோ டேனியல் மார்கஸ் மற்றும் அவனது சகோதரனை அலமாரியில் மூடுகிறார். மார்கஸ் மோசமாக உணர்ந்த இடத்தில் அவர் செய்ததற்காக அவர் வருந்தினார். ஏனெனில் உடைமை நிலையில் பலரது கைகளால் அவர் இறந்திருந்தார். இது குறித்து அவரது இளைய சகோதரர் மார்கஸிடம் விளக்கத் தொடங்கினார். தம்பி, இதில் உங்கள் தவறு இல்லை. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் வேண்டுமென்றே எதையும் செய்யவில்லை. டேனியல் வெளியே பூனையை தாக்குகிறார். ஆனால் அவள் அவனை எதிர்கொள்கிறாள். பின்னர் அவள் தன் சகோதரன் மார்கஸை உதவிக்கு அழைக்கிறாள். அவனை தடுக்க கூண்டிலிருந்து வெளியே வந்தான். அவர் முன்னால் சென்றார். ஆனால் டேனியல் மிகவும் வலிமையானவராக இருந்தார். அவர் மார்காஸில் கதவை தூக்கி எறிந்தார். அப்போது பில்லியின் தம்பி மிகவும் கோபமாக வந்தான். டேனியலை தன்னுடன் விளையாடச் சொல்கிறான். இப்போது கேம் விளையாட டேனியல் அருகில் இல்லாததால் பில்லியின் தம்பி குடிகாரனை கத்தியால் குத்தினான். டேனியல் உள்ளே நுழைகிறார். அது அவரை கீழே விழ வைக்கிறது. பின்னர் அவர் எரிந்து சாம்பலாகி கரும் புகை வடிவில் மறைந்து விடுகிறார். இதை பார்த்து டேனியலை கொன்றுவிட்டோம் என்று அவர்கள் உணர்ந்ததால் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். அடுத்த நாள் மார்கஸ் தன்னை காவல்துறையிடம் ஒப்படைத்தார். ஏனெனில் அவர் மக்கள் இறந்ததால் மிகவும் சங்கடப்பட்டார். கதையின் தொடக்கத்தில் நாம் பார்த்த அதே காட்சி இதுதான். இப்போது சிறிது நேரம் கழித்து எரியும் நெருப்பு திடீரென அணைந்து அதன் உள்ளே இருக்கும் அதே இடிபாடுகளை காண்கிறோம். மரணத்தின் விளையாட்டு இன்னும் முடிவடையவில்லை என்று சொல்லும் அதே சபிக்கப்பட்ட கத்தியையும் நாட்குறிப்பையும் நாம் காண்கிறோம். அதாவது டேனியலின் ஆன்மா மீண்டும் ஒருமுறை திரும்பி வரும். இந்த கத்தியையும் டைரியையும் யாராவது எடுத்தால் மீண்டும் மரணச் சங்கிலி ஆரம்பிக்கும். இந்த பயங்கரமான முடிவோடு இந்த படத்தின் கதை இங்கே முடிகிறது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.